ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 3 ரூபாய்க்கு வாங்கின என்ன செடிங்க, மகாகனியா? மகாகனி செடி வந்து நல்லா வேரோட போயிடுச்சு. அது எப்படி எடுக்கிறோம் தெரியல அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இங்கே பாருங்களேன், கடைசியாக வந்துட்டு கடப்பாறை போட்டு தான் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், கடப்பாறை வந்து போட்டு தான் செடி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாயிருச்சு. இங்கே பாருங்க, இதோட செடி தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. அந்த இடத்துல இந்த வாழைக்கட்டையெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்காங்க. இது இவ்வளோ பெருசாயிருச்சு. வந்து பாருங்கள், காட்டுறேன் எப்படின்னு. பேக்கெட்டோடு வந்துருச்சு.
வந்திருக்கு.
ம் பாருங்க, அது வேறு. ஆஹா, நல்லா பெருசாக வந்துருச்சுங்க. பாருங்க, எவ்வளோ தூரம் ஆள் ஹைட்டுக்கு மேலேயே வந்துருச்சு. இன்னும் வந்து 2 செடி இருக்கா?
இன்னும் 3 செடி இருக்கு.
இங்கே பாருங்கள், ஹைட்டுக்கு நான் கரெக்டாக ஹைட்டுக்கே இருக்குது. இன்னும் 3 இருக்கா?
ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா 3 செடி இருக்குங்க. அதுவும் இன்னும் 3 செடி இருக்குது. நல்லா ஹைட்டாக வந்துருச்சு.
ஒரு கத்து தென்னை மரத்துக்கிட்ட வாங்க, அந்தாண்ட இந்த வாழை மரத்தை ஒட்டி.
அங்கேயா? ஏன்னா வந்துட்டு கல்கி வந்து ஸ்கூலில் வந்து ஒரு செடி, ஒரு மரம் ஏதாவது சின்ன செடியை வந்து நெட்டு வைக்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து எடுத்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்களாமா. இந்த செடி வந்து இவ்வளோ நாளாக வந்து அப்படியே தான் இருந்துச்சு. ஏதோ கல்கி புண்ணியத்தில் வந்து பல நாள் கழித்து இன்றைக்கி தான் அந்த செடி வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ 4 செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி தான் வந்திருக்குது. இன்னும் 3 செடி வந்து இன்னும் அதுலேயே இருக்குது. அது இன்னும் யார் வைக்க சொல்லி கேட்டதுக்கப்புறம் அந்த செடி வெளியே வரணும்னு தெரியல. ஒரு வேளை இப்படியே வந்துருதா என்னமோ மரம் மாதிரி அப்படின்னு ஒன்றும் புரியல. இப்போ வந்து ஒரு செடி எடுத்துகிட்டு இங்கே வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க. இப்போ கல்கி வந்து போவாங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. போனாங்கன்னா கொண்டு போய் செடியை வச்சுட்டு இது பண்ணுறது தான். சரிங்க, அடுத்த செடி வைக்க போகலாம் காட்டுக்குள்ளே. இன்றைக்கி வந்துட்டு காலை டிஃபன் நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசைங்க. தோசையும் வந்துட்டு கோதுமை உப்புமாவும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. காலையில் வந்து தோசை சாப்பிட்டு போயிடுவாங்க. மதியத்துக்கு வந்து சரி கோதுமை உப்புமா செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி படப்படப்படன்னு வேலையாகிட்டே இருக்குது. இப்போ கல்கி வேறு செடி வைக்க போட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. டைம் வேறு ஆயிடுச்சு. தியாக்கு வேணும், தலை வேறு சீவி விடணும். அப்போ செடி கொண்டு போயிட்டாரு, கிளம்பு. பார்த்தீங்கன்னா 2 நாளாக வந்து வீட்டில் இருந்துட்டு இன்றைக்கி தான் வந்து செடி வைக்கணும் செடி வைக்கணும். காலையில் ஸ்கூலுக்கு போகிற டைம் ராவடி மணி 8:15 ஆயிடுச்சு. 8:30 மணிக்கு தியாவுக்கு பஸ்ஸு. ஆ ம் எடுக்கலாமா? போமா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
என்னது?
ம்
அப்புறம் வந்து எது வெயிட் ஆகாது எது வெயிட் சொல்லணும்.
அது செடி வைக்கிற நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறோமா, தளவுக்கே வரோம் நம்ம. காடு மலைகளை எல்லாம் கடந்து ஒரு செடி வைக்க நம்ம போகிறோம்.
இதெல்லாம்
பா செடி வைக்க இடம் எங்கே பாருங்க வந்து போச்சு.
இது
கல்கி அடே சாமி. ஆ ஆ சரி சரி. அப்போ செடி இது உடச்சிடாதீங்க.
கண்டாங்க. ஆ, இந்த பக்கம் இப்படி கீழே இறங்கி நில்லு. இங்கே கீழே நில்லுங்க.
கல்கி இது என்ன செடின்னு தெரியுமாடா?
என்ன செடி?
ஃபோட்டோ எடுத்துக்க வச்சு.
ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். மகாக்கனி செடி.
மகாகனியா?
ம். எங்கே தெரியுமா வாங்கியிருந்தோம் இது?
ம்
ஈஷாவில் வாங்கியிருந்தோம்.
ஓ,
ம். எவ்வளோ தெரியுமா? 3 ரூபா.
3 ரூபா தானா?
ம்.
ஆ,
நிறையா வாங்கிக்கலாமா?
இந்தா இப்படி வச்சுங்க. டேய், நேராக வைக்கணும். இப்படி இப்படி. தியா அப்படியே பாரு, நிற்க சொல்லி வந்துடுறேன். அப்படியே பிடிச்சிங்க. அந்த பக்கம் சைடில் போ. ஆ,
வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு, வரான்னு சொல்லு. கல்கி தானே மண்ணத்தை, கல்கி தானேங்க மண்ணை தள்ளணும்.
கல்கி தான் தள்ளணுமா?
ஆ சரி சரி, தள்ளுங்க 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 தள்ளுங்க.
என்னடா அந்த
கடைசியாக 2 இது போட்டோம்.
பிள்ளைய என்னைக்கு தள்ளுறது?
ஆ
போட்டோ எடுப்புல நீ வீடியோ அப்புறம்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ, போங்க போலாம்.
வச்சிட்டிங்களா?
ஆ,
சரி கிளம்புங்க. பாய் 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 பாய். கிளம்பு போ.
போட்டாச்சா?
ஆ எடுத்து வச்சு இப்போ தானே எடுத்தோம்.
எப்ப?
ஆ
சொல்லவே இல்லை.
சரி போங்க போங்க. அங்கே மேலே போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் பச்சை மிளகாங்க. இதோ
அங்க பின்னாடி இது இது பச்சை மிளகா, சிவப்பு மிளகா.
இது பச்சை மிளகா. ஆ சரி போங்க. ஓ இது சிவப்பு மிளகாயா? அங்கே பாருங்கள், இதெல்லாம் பழுத்துருச்சுங்க அந்த பழம். என்ன பாருங்க, அது அங்கே என்ன பச்சை மிளகா இருக்குது. இதெல்லாம் பழுத்துருச்சு. கழுத்து வந்து செடி நட்டு வச்சு முடிச்சிட்டாங்க. டைம் ஆயிடுச்சு. 2 நாளாக ஸ்கூல் லீவில் இருந்துட்டு இன்றைக்கி தான் வந்து தடாபுடான்ட்டு அவசர அவசரமாக வந்து வைக்கிறாங்க. பாருங்க, இங்கேயும் சிவப்பு மிளகா, அது பச்சை மிளகா. இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் இங்கே செடி வைக்கவே இல்லை. ஆனால் வந்துட்டு வந்திருக்குது. எங்கேயும் குச்சியெல்லாம் போட்டு மடக்கி விட்டு கீழே விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது.
எல்லாம் விட்டு கிளம்பிட்டாங்க. வக்கிப்பில் வந்திருக்குதாமாங்க, அதனால் வைக்கலான்னு சொல்லிட்டு வக்கிப்பில் வந்து அங்கே போயிட்டுருக்குது. ஜாதி மல்லிப்பூ இன்றைக்கும் பொறிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது பாருங்க. 2-3 நாளாக பொறிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
போயிட்டு வராங்க.
போயிட்டு வர்றாங்களாமா?
இன்னொன்று செய்யணும்.
என்னது?
எது?
சாப்பிடலாம்ல?
ஏதோ வந்து வெயிட்டான பொருள், வெயிட் இல்லாத பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள், ஒன்று வெயிட்டு இருக்கிற பொருள், ஒன்று வெயிட் இல்லாத பொருளை வந்து ஏதோ வீடியோ எடுத்து ஏதோ சொல்லி அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் வந்து கல்கி இப்போ வந்து பண்ண போகிறாங்க.
Can lift, cannot lift.
ம் ஓகே, அவ்வளோதானா? அதாவது பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு வந்து 2 நாள் வந்து வீட்டில் தான் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அப்போல்லாம் நம்ம வந்து சொல்லுவோம், ஏதோ ஹோம்ஒர்க் இருந்தால் பண்ணுங்கள், இல்லை வேறு ஏதோ ஒர்க் இருந்தால் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அதோ அப்புறம் பண்ணுறேன் இப்போ பண்ணுறேன்னு சொல்லி டிவியே பார்த்துட்ருப்பாங்க. இல்லைன்னா இந்த ஆடு மாடு கோழிக்கிட்ட எல்லாம் விளையாண்டுட்ருப்பாங்க. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சாலே அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு அனுப்பிட்டு அவங்களுக்கு தலை சீவி விடுறது ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மணி 9 மணி ஆயிடுது. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வேலையும் நடக்கும். அதுக்கப்புறம் வீடு கூட்டி விடுறது, பாத்திரம் கழுகுறது, துணி துவைக்கிறது, அப்புறம் நம்ம குளிக்கிறது, நாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிரும். இவங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா வைங்களேன், அதுக்கப்புறம் கையெல்லாம் அப்படியே வெள வெள வெளன்னு ஆயிரும், ஒரு டயர்ட் ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணி செல்ஃப் எடுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா போதும் போதுன்னு ஆயிடுது. இப்போ தான் கொண்டு போய் எங்களை வந்து ஸ்கூல் 2 பேர்த்தையும் விட்டுட்டு வந்தேன். காலையில் தம்பி நான் தான் கொண்டு விட்டுட்டு வந்தேன், பாப்பா 2 பேர்த்தையும் நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். சரி வக்கிப்பில் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, வக்கிப்பில் வாங்கணும். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இனி வீட்டில் வந்துட்டு இப்போ விட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ 9 மணி கரெக்டாக ஆயிடுச்சு. இனி அடுத்து பார்த்திங்கன்னா சரி பெட்ஷீட்லாம் துவைக்கலாம், ஏன்னா ஆடி அமாவாசை வருது இல்லைங்களா, அதனால் வந்து பெட்ஷீட்லாம் துவைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இனி அடுத்து வந்து துணி துவைக்கணும். சரி வக்கிப்பில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வக்கிப்பில் வந்துருச்சுங்க, ஒரு 2-3 கட்டு தான் இருக்குது.
ஈரமாக இருக்குங்க.
ஆமாம், விவசாயம் ஏறமாக இருக்கும். அவங்க பாரு 40 லட்சம் எடுத்துருக்காங்க.
ஈரமானா மழையை நினைஞ்சதுங்க. ரொம்ப அதான்
அவங்க
என்ன அவங்க நான் வச்சுருந்தேன்.
ஒன்றும் இல்லை, அவங்க 40 கட்டு வாங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ இன்னும் இறக்கிருப்பாங்க. உங்களுக்கு இந்த அங்கே ஒரு 5 கட்டு கூட அது என்ன நினைஞ்சாலும் நீ எடுத்துட்டு 5 கட்டுன்ட்டாரு. அதனால தான் இப்போ அவங்க பாருங்க மேலே 4 எடுத்துட்டு உள்ளார இந்த 10 கட்டு இருக்குது உங்களுக்கு அஞ்சு அவங்களுக்கு அஞ்சு இல்லை அவங்களே இறக்கிறேன்ட்டாங்க. மழை பெஞ்சா எங்களுக்கு வண்டியே வராதுன்னா இறக்குனா 150 ரூபாய்க்கு எதனா எடுத்துக்கிட்டாங்க.
ஆ
மழையில் நனைஞ்சது 200 ரூபா பில்லு முந்தா நாள் வந்து இறக்கிட்டு போனேன்.
ஆ
இது மழையில் நனைஞ்சதுனால 20 ரூபா கம்மியாக கொடுண்ணா அப்படின்ட்டாங்க.
ஆ
சரி, அது நானும் 20 ரூபா கம்மியாக கொடுத்தேன். இல்லை மழையில் நனையாத பில்லு வேணா ஒரு 2 நாள் பொறுங்க எடுத்துக்கலாம்.
2 நாள் முடிஞ்சால் வருவீங்களா?
ஆ, 2 நாள் கழிச்சு வருவேன். புது பில்லு இப்போ அறுக்கிறாங்களே இன்னைக்கு நாளைக்கு அதை எடுத்துக்கிட்டு வருவேன்.
ஆ, மறந்துடாதீங்க.
ஆ.
என்னென்னா வந்துட்டு வைக்கப்பில் வந்து ஈரமாக இருக்குதுங்க. அதனால் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து வரேன் அப்படின்ட்டு இருக்காங்க. 2 நாள் கழிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வைக்கப்பில் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டுங்க. இனி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் துணி துவைச்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை தான் இனிமேல் அடுத்தது போக போகுது. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் வந்து ஆதரவு கொடுங்க. பாய்ங்க. அழகு அழகி உள்ளே போயிட்டான், வெக்கம் வந்துருச்சு அம்மா அவனுக்கு.